பொறுப்பேற்ற நாள் முதல் இறையன்பர்கள் நலன் காக்கின்ற அரசு என்றால் அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை என்ற வகையில் இந்த ஆட்சியில்
தரமான பைசன் டாய்லெட் கிளீனர் முப்பது ரூபாய் கம்மியா கிடைக்கும் போது வேற டாய்லெட் கிளீனரை அப்படின்னு எண்ணம் இருக்குங்க.
மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுடைய சிந்தையில் உதித்திட்ட
மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பக்தர்கள் நலன் பயக்கும் பல்வேறு திட்டங்களில்
தண்ணீர் சாப்பிடுங்க, அப்புறம் ப்ளீஸ் பைக்கை மெதுவா ஓட்டுங்க.
ஒரு சிறப்பான திட்டமாக கருதப்படுகின்ற
ஆரோக்கியமானது உங்க பாதுகாப்புக்கு.
ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரம் காசி பயணம் என்பது
எல்ஐசியா? இது நம்ம பாதுகாப்புக்கு.
அறுபது வயது கடந்த எழுபது வயதிற்குள்ளான மூத்த குடிமக்கள் பயணிக்கின்ற இந்த திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வருவதற்கு முன்பே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளில் முதன் முதலில் இருநூறு நபர்களுக்கென்று அறிவிக்கப்பட்டிருந்த இந்த பயணம் என்பது தற்போது ஒரே முறையாக அறுநூற்றி இரண்டு பேர் இன்றைக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூர் ரயில் மார்க்கமாக காசிக்கு சென்று அடைகிறார்கள் நாளை இரவு. இந்த பயண திட்டம் என்பது நேற்றைக்கு தொடங்கி பன்னிரெண்டாம் தேதி காலை இங்கே திரும்ப வந்து சேர்கிறார்கள் ராமேஸ்வரத்திற்கு. இதற்கு எங்கள் துறையின் சார்பாக ஒரு இணை ஆணையாளரும் ஐந்து உதவி ஆணையாளர்களும் நாற்பத்தி ஐந்து துறை சார்ந்த அலுவலர்களும் அதேபோல் இரண்டு மருத்துவர்களும் மருத்துவ உதவிக்கு இரண்டு செவிலியர்களும் உடன் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பயணத்தை மேற்கொள்கின்ற நபர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து வகையான பொருட்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பொருட்களின் பதினெட்டு வகையான பொருட்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. போர்வை உட்பட, பல் துலக்குகின்ற பற்பசை உட்பட, தேங்காய் எண்ணெய் உட்பட, தலைவாருகின்ற சீப்பு உட்பட பதினெட்டு வகையான பொருட்கள் முழுமையாக கட்டணம் இல்லாமல் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒரு இறையன்பருக்கு ஆகின்ற செலவு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகின்றது.
அதோடு மட்டுமல்லாது இந்த பயண திட்டத்திற்கு மாத்திரம் இதுவரையில் மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய் அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றது. ராமேஸ்வரம் பயணத்திற்கு மாத்திரம், ராமேஸ்வரம் காசி பயணத்திற்கு மாத்திரம். இதில் பயனடைந்த பயனாளியுடைய எண்ணிக்கை இன்றோடு சேர்த்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபது பேர்கள், ஆயிரத்தி ஐநூற்றி இருபது நபர்கள். அதேபோல் அறுபடை வீடுக்கு ஆன்மீக பயணம் என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கொண்டு வரப்பட்ட இறையன்பர்கள் மகிழ்ச்சி உறுகின்ற ஒரு ஆன்மீக பயணம். இந்த பயணத்தில் மாத்திரம் இதுவரையில் மூவாயிரத்தி எட்நூற்றி பதினைந்து பேர் பயனடைந்திருக்கின்றார்கள். இதுவும் முற்றிலுமாக கட்டணமில்லா பயணம். இதில் மாத்திரம் இதுவரையில் அரசு மானியமாக நாலு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாயை அரசே வழங்கியிருக்கின்றது. ஆடி மாத அம்மன் சுற்றுலா இந்த பயணமும் ஏற்கனவே இருந்த இந்த பயணத்தை மேலும் சீரமைத்து சிறப்பு சேர்த்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூ நான்கு சக்திகள் இதுவரையில் இந்த பயணத்தில் இறைவனை தரிசித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இதற்கான செலவு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய். இதையும் இந்த அரசே அரசே மானியமாக வழங்கியிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் புரட்டாசி மாத வைணவ திருக்கோயிலுக்குண்டான பயணம், இந்த பயணத்தில் இதுவரையில் மூவாயிரத்தி பதினாலு பேர் பயனடைந்திருக்கின்றார்கள். இதற்குண்டான செலவு எழுபத்தி ஐந்து லட்சம். இதையும் அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றது. திருக்கோயிலுக்கு வருகின்ற வருமானம் என்பது வேறு, அரசு சார்பிலே வழங்கப்படுகின்ற வருமானம் என்பது வேறு. அரசே வழங்கி இருக்கின்ற இந்த தொகையை கணக்கிட்டால் ஆன்மீக பயணத்திற்கு மாத்திரம் இதுவரையில் ஒன்பது கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாயை அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றது. இதில் பயனற்ற இறையன்பர்களுடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் பதினோராயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று இறையன்பர்கள் இதுவரையில் இந்த ஆன்மீக பயணத்தில் அறுபது வயது கடந்து எழுபது வயது வரையில் உள்ள இந்த மக்கள், மூத்த குடிமக்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பார்கள். நாங்கள் ஏழையின் சிரிப்பில் மாத்திரமல்ல, மூத்தோர்களுடைய மகிழ்ச்சியிலும் இறைவனை காணும் அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, முக்திநாத் யாத்திரைக்கு செல்கிறவர்களுக்கு மானியம் என்பது இருபதாயிரம் ரூபாயாக இருந்தது. அதை முப்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தினோம். அதில் மாத்திரம் இதுவரையில் பயன்பெற்றவர்கள் அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து பக்தர்கள் இதுவரையில் முக்திநாத் பயணத்திலே பயனடைந்திருக்கின்றார்கள். அதற்குண்டான செலவு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் அரசே மானியமாக வழங்கியிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் மானசேரவர் அந்த பயணத்திற்கு செல்லுகின்ற பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட தொகை ரூபாய் ஐம்பதாயிரம் என்றிருந்ததை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறுபதாயிரமாக உயர்த்தி கூடுதலாக ஒரு லட்சம் ரூபாயாக அந்த மானசேவர் பயணத்திற்கு கொண்டு செல்பவர்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு வகையில் இந்த ஆன்மீக பயணத்தில் பயனடைந்தவர்களுடைய ஒட்டுமொத்த இறை அன்பர்களுடைய எண்ணிக்கை பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இதற்கு ஒதுக்கிய நிதி அரசு பதினோரு கோடியே பதிமூணு லட்சம் ரூபாயை இதுவரையில் ஒதுக்கியிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருவிளக்கு பூஜை புதிதாக புனரமைக்கப்பட்டு தொடங்கப்பட்டது. இந்த திருவிளக்கு பூஜை என்பது பௌர்ணமி தோறும் நூற்றி எட்டு சுமங்கலி பெண்கள் பங்கேற்கின்ற திருவிளக்கு பூஜை. அந்த பூஜைக்கு ஆகின்ற செலவில் இருபது சதவீதத்தை தான் கட்டணமாக பெறுகின்றோம். அந்த வகையில் இதுவரையில் பயனடைந்த சுமங்கலி பெண்கள் சக்திகளுடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பது சுமங்கலி பெண்கள் சக்திகள் இதுவரையில் இந்த திருவிளக்கு பூஜையில் பங்கேற்று வீடும் இல்லமும் உள்ளமும் நலம் பெற பிரார்த்தித்திருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியெல்லாம் பக்தர் நலன் காக்கின்ற இந்த ஆட்சிதான் வருங்காலத்திலே எப்படி நம் முன்னோர்களை ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்று பதிவிட்டு வரலாற்று ஆவணங்கள் சொல்லுகிறதோ, அதேபோல் வரலாற்று ஆவணங்கள் ஒரு நூறு ஆண்டுகள் அல்ல ஐநூறு ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற பெயர் பொருத்திய வரலாறு இருக்கும் என்றால் அந்த வரலாற்றில் ஆன்மீகத்தில் முதலிடம் வகிக்கின்ற ஒரு முதல்வராக எங்கள் முதல்வர் திகழ்வார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த ஆன்மீக பயணம் வந்து வயசானவங்களுக்கு ஃப்ரீயா பண்றீங்க.
வயசானல அறுபது வயசுக்கு மேலே.
அறுபது வயசு அதான் வயசானவங்க தான் நான் சொல்றேன். இப்போ வந்தவங்களுக்கு ஆமா.
கொஞ்சம் நீ இப்போ நீ வயசான மாதிரி தான் தெரியுது ஐம்பது வயசுலேயே.
இப்போ என்னன்னா இப்போ வந்து மற்றவங்களுக்கு வந்து மற்ற குடும்பங்களுக்கு வந்து அஹ், சலுகை கட்டணத்துல நீங்க பண்ணலாம். ஏன்னா எளிதாக இருக்கும். இப்ப போயிட்டு வந்தவங்க ப- சொன்னவங்க வந்து சிறப்பா கவனிச்சாங்க. போகும்போது அங்க போகும்போது ஈஸி எளிதாக வந்து எங்களுக்கு சாமி கும்பிட அப்படி இருந்தது. இன்னைக்கு வந்து இளைஞர்கள் முதல்ல நிறைய பேர் ஆன்மீகத்தில் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே ஒரு குடும்பமா போகும்போது அந்த குடும்பத்தினருக்கும் அந்த மாதிரி சுற்றுலாத்துறையோட சேர்ந்து ஆன்மீக அறநிலைத்துறையும் சேர்ந்து பண்ணா நல்லா இருக்கும்ல.
இப்போ கூட போனவங்க நிறைய கப்புள்ஸ் போகிறாங்க. கணவன் மனைவியோடு இருக்கிறவங்க கூட நிறைய பேர் பயணிக்கிறாங்க.
இல்ல இல்ல நான் சொல்றேன், நீங்க வயசானவங்க
நான் முடிக்கிறேன், அதுக்குள்ளே எப்படி நீ கேட்கும்போது நான் பொறுமையாக இருந்தேன்ல. இந்த உன்னுடைய திட்டம் என்பது மிகவும் அற்புதமான திட்டம். போதிய நிதி வசதிக்குட்பட்டு நிச்சயமாக இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லப்படும்.
சலுகை கட்டணம் தான், ஃப்ரீயா வேண்டாம்.
திருப்பரங்குன்றம் வழக்குல கோவிலோடைய
சார், இவ்வளவு
கொஞ்ச நேரம் பொறுத்து கேட்கல,
நிர்வாக அலுவலரே மேல்.
ஆமா ஆமா.
கொஞ்ச நேரம் பொறுத்து கேட்கலாமே. எல்லாத்தையும் ரவுண்டு
ஆன்மீக பக்தர்களுக்கு இவ்வளவு திட்டங்களை நம்ம
இல்ல சலுகை கட்டணம் தானே, இலவசம் கிடையாது.
சலுகை கட்டணம் சொன்னீங்க.
செயல்படுத்தி இருக்கோம். ஆன்மீக பக்தர்களுக்கு இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கோம். ஆனா நம்ம ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சின்னு மறுபுறம் ஒரு ஒரு பிரிவினர் கட்டமைக்க பாக்குறாங்க. எப்படி இருக்கு?
நான் ஏற்கனவே சொன்னேன், பக்தியை வைத்து பகை வளர்க்கக்கூடாது. சமாதானம் என்பதுதான் இறை கொள்கை, சனாதானம் என்பதல்ல இறை கொள்கை. வடக்கிலே இது போன்ற விரும்பத்தகாத சூழல்களை ஏற்படுத்தி அரசியல் மாற்றத்தை உருவாக்கியது போல் தமிழகத்தில் உருவாக்கலாம் என்று நினைக்கின்றார்கள். இது ராமானுஜர் வாழ்ந்த மண், எல்லோருக்கும் எல்லாமான மண். அதோடு மட்டுமல்ல, ஒரு காலத்தில் வல்லபாய் பட்டேலை இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றுவார்கள். இன்றைக்கு தமிழகத்தினுடைய இந்தியாவே உற்று நோக்கின்ற இரும்பு மனிதராக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர், எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவருடைய ஆட்சியில் பிரிவினை என்பது என்னாலும் எடுபடாது. பிரிவினை சக்திகள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவார்கள். இந்த தமிழகத்தை பொறுத்தளவில் எங்கள் முதல்வருடைய கொள்கை எல்லோருக்கும் எல்லாமான அரசு. எந்தெந்த மதத்தினர் அவரவர்கள் வழிபாட்டை எப்படியெல்லாம் விரும்புகிறார்களோ அமைதியான சூழ்நிலையில் கட்டுப்பாடோடு ஒழுக்க நெறி தவறாமல் அப்படி விரும்புகின்ற அந்த அந்தந்த மதத்தினருக்கு உண்டான பாதுகாப்பையும் போதிய அமைதியையும் ஏற்படுத்தி தருவதுதான் இந்த ஆட்சியுடைய கொள்கை லட்சியம். அந்த வகையிலே இந்த ஆட்சியை ஆன்மீக ஆட்சி என்று கூறாதவர்கள் எப்படி மஞ்சக்காமாலை கண்கள் கொண்டவருக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் தோன்றுமோ அதுபோல்தான் இந்த ஆட்சியின் மீது குறை கூறுபவர்கள் என்பதை நான் இங்கே பதிவிடுகிறேன்.
இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கிடையே ஒரு மதமோதலை உருவாக்குவதற்காக இந்த அரசு செயல்படுகிறதுன்னு அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு. மேலும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சியில வந்து அப்பம் தின்ற குரங்கு போல திமுக நிம்மதியா நிற்பான்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை. எப்படி பாக்குறீங்க?
அது மரத்துக்கு மரம் தாவுகின்ற மங்கி அல்ல. நாங்கள் நாங்கள் நிலையாக நிற்கின்ற சிங்கத்தின் கர்ஜனையோடு இருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலே பயணிக்கின்ற இயக்கம் இந்த அரசு. அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை. அவரே சொல்லியிருக்கின்றார் பாருங்கள், இரு மதங்களுக்கிடையே மோதலை உருவாக்குகின்ற சூழ்நிலை, அதைத்தான் எதிர்பார்த்தார்கள். அது நடக்கவில்லை. அதை நடக்க விடாமல் வியூகம் அடைத்து சக்கர வியூகத்தை உருவாக்கியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர். அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட சொற்களை இப்பொழுது வெளியே கொண்டு வருகிறார்கள்.
சார், இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல அந்த கோவிலோட நிர்வாக அலுவலரே மேல்முறையீடு செஞ்சது வந்து ஒரு கேவலமான விஷயம்னு அண்ணாமலை சொல்றாரு.
நீங்க நீங்க
எப்படி ஹெச்ஆர்என்சில இருந்துகிட்டு திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தூண்ல விளக்கேத்துறதுக்கு அந்த கோவில் நிர்வாக அலுவலரே போயிட்டு மேல்முறையீடு செய்யறாரு, ஏத்துக்கூடாது அப்படிங்கிறத கேட்கிறாரு.
திருவண்ணாமலையிலே கார்த்திகை தீபம் சரித்திர ஆவணங்கள் படி பார்த்தால் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்றப்பட்டு வருகின்றது. மேலே இருக்கின்ற மலை உச்சியிலே கொப்பரையிலே தீபம் ஏற்றப்படுகிறது. கீழே இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரர் ஆனந்த தாண்டவத்திற்கு பிறகு விளக்கு கீழே இருக்கின்ற சன்னிதானத்திலே ஏற்றப்பட்ட பிறகு அங்கே ஏற்றப்படுகிறது. நான் திருவண்ணாமலையிலேயே மீண்டும் ஐந்து இடத்தில் விளக்கேற்றுகிறேன் என்றால் எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள்? அந்த வித்தியாசம்தான் இந்த திருப்பரங்குன்றத்திற்குண்டான மலை மீது ஏற்றப்படுகின்ற தீபத்திற்கும் உண்டான வித்தியாசம். அது மாத்திரமல்ல, இது சம்பந்தமான பல்வேறு வழக்குகள் பல்வேறு காலகட்டங்களில் நீதிமன்றங்களில் நடந்திருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், கார்த்திகை தீபம் இந்த ஆண்டு மாத்திரம் ஒரு கோடி மக்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுகின்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றார்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பார்கள். குன்றிருக்கின்ற அனைத்து கோயில்களிலும் சுமார் அறுபத்தி ஆறு கோயில்களில் இந்த ஆண்டு தீபம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. ஒரு கோடி பக்தர்கள் இந்த தீப நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்றார்கள். அதில் திருவண்ணாமலையை பொறுத்தளவில் முப்பத்தி ஐந்து லட்சம் மக்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். அந்த முப்பத்தி ஐந்து லட்சம் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, சுகாதார வசதி, மருத்துவ வசதி, அவர்களுக்கு தேவையான பயண வசதி, அதேபோல் ரயில்வே துறையிடம் முறையிட்டு வெகு தூர பயணம் மேற்கொள்பவர்களுக்குண்டான பயண வசதி போன்ற உணவு வசதி, அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி ஒரு சிறிய சம்பவத்திற்கு கூட, விரும்பத்தகாத சம்பவம் கூட இடம்பெறாமல் முழுவதுமாக திட்டமிட்டு செயலாற்றி ஒரு கோடி பக்தர்களுக்கு தீப தரிசனத்தை காட்டி தந்த முதல்வர், இருளகற்ற பாடுபடுகின்ற முதல்வர் எங்கள் தமிழக முதல்வர் என்பதை நான் முதலில் பதிவு செய்கிறேன். இந்த தீபமேற்றுகின்ற வழக்கை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் முதல் கட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டின்படி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் இந்த இடம் என்று அன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து லண்டன் பிரிவியூ கவுன்சிலிலும் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அதே தீர்ப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மலை உச்சியில் ஏற்ற கோரிய போது வழக்கமான இடத்திலேயே அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வருங்காலங்களில் வேறு இடத்தில் தீபமேற்ற முடிவெடுத்தால் வருங்காலங்களில் வேறு இடங்களில் தீபமேற்ற முடிவெடுத்தால் அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலரிடம் அனுமதி பெற்று ஏற்றலாம் என்று அன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மேல்முறையீடு செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உறுதி செய்யப்பட்ட அதே தீர்ப்பை ரெண்டாயிரத்தி பதினாலிலும் உறுதி செய்தார்கள். அதைத் தொடர்ந்து மேலும் மேல்முறையீட்டு மனு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு மீண்டும் பெஞ்சு அன்றைக்கு நம்முடைய இரு நீதிபதிகள் அடங்கிய நம்முடைய நீதிபதிகள் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில்
Kalyana Sundaram Bhavani Subbarayan Kalyana Sundaram Bhavani Subbarayan
Kalyana Sundaram, Bhavani Shankar என்ற இரு நீதிபதிகள் அடங்கிய நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பில் மீண்டும் அதையே உறுதி செய்து ஏற்கனவே நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்றப்பட்ட இடத்திலேயே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள்.
Subbarayan.
இந்த அரசை பொறுத்தளவில் சட்டத்தை மதிக்கின்ற அரசு, இந்த அரசை பொறுத்தளவில் பக்தர்கள் நலன் காக்கின்ற அரசு, இந்த அரசை பொறுத்தளவில் அனைவரும் சமம், அனைவரும் ஒரு தாய் மக்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அரசு. அந்த வகையில்தான் நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன உத்தரவிட்டிருக்கின்றதோ அந்த உத்தரவை செயல்படுத்துகின்ற, சட்டத்தின் ஆட்சி நடத்துகின்ற, சட்டத்திற்கு சிறிதும் களங்கம் ஏற்படாமல் சட்ட பாதுகாப்பு தருகின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற நடவடிக்கை இன்றைக்கு சங்கிகளை தவிர்த்து சங்கிகளை தவிர்த்து உலகத்திற்கே நாள் குறித்து கொடுக்கின்ற குடமுழுக்கிற்கு ராஜா பட்டர் இதை ஆதரித்திருக்கின்றார். உலகத்திற்கே குடமுழுக்குக்கு நாள் நாள் குறித்து கொடுக்கின்ற அன்பிற்கினிய பிச்சை குருக்கள் இதை ஆதரித்திருக்கின்றார். உலகத்திற்கே குடமுழுக்கிற்கு நாள் குறித்து கொடுக்கின்ற செல்வபட்டர் இதை ஆதரித்திருக்கின்றார். ஆன்மீகவாதிகள், இறையன்பர்கள் ஒட்டுமொத்தமாக இதற்கு முழு அளவு ஆதரவு தந்திருக்கின்றார்கள். ஆகவே இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய சிந்தனைகளுக்கு செயல்வடிவம் கொடுப்பார் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.
சார், அதிமுக ஆட்சியில இந்த இரு நீதிபதிகள் உத்தரவு ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினேழுல அது உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து அதை முழுவதுமா எதிர்க்கிறாங்க. திமுக அரசு இந்த இடத்துல வந்து
அதிமுக அம்மையார் இருந்தபோது சரி, அப்பொழுது எடுக்கின்ற நிலைப்பாடுகள் அனைத்தும் அந்த கட்சி சுய சிந்தனையோடு எடுத்து வந்தது. இப்பொழுது எடுக்கின்ற நிலைப்பாடுகள் அத்தனையும் டெல்லியிலே இருந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதற்கேற்ற நிலைப்பாடுகளைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் கொண்ட கொள்கைகள், அவர்கள் கொண்ட லட்சியங்கள் அனைத்தும் காற்றில் பறக்க விட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இந்த திருப்பரங்குன்றம் இந்த தீபமேற்றும் நிகழ்ச்சியிலேயே பார்த்தால் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இரண்டு காலகட்டங்களிலும் அதிமுக ஆட்சி தான் இருந்தது.
அந்த ஆட்சியிலே தீபத்தை இன்னொரு இடத்தில் ஏற்றுவதற்கு அனுமதி மறுத்து இவர்கள் நீதிமன்றத்தில் அஃபிடவிட் தாக்கல் செய்தவர்கள். ஆனால் இன்றைக்கு அதை மறந்துவிட்டு இரண்டாம் இடத்திலும் தீபம் ஏற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று அறிக்கை விடுவது போலித்தனமானது. அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்களை பாரதிய ஜனதாவிடம் அடிமை சாசனம் எழுதி தந்து விட்டார்கள் என்பது இந்த கண்டன அறிக்கையிலிருந்து புலப்படுகிறது.
சார், இந்த விவகாரத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் எந்தவித வாயுமே திறக்கல, ரொம்ப அமைதியா இருக்காரு.
வேற யார் பேசுங்க?
என்ன இதெல்லாம் என்ன அறநிலைத்துறை
அவரை போய் கேட்கணும். நீங்கள் என்ன கேட்டால்
இல்ல சார், அது
சார்பா
அவரை தானே போய் கேட்கணும்,
இல்ல சார், அது
நீங்க நேர்ல போய் பார்க்க இருக்கீங்க.
இல்ல என்ன அறநிலைத்துறை சார்பா இன்னும் வந்து என்ன என்ன தேர்தல் இன்னும் மூணு மாசத்துல வரப்போகுது.
அவரை தானே போய் கேட்கணும். என்னது
அதுக்குள்ள நீங்க என்ன வந்து குடமுழுக்கு நடத்த வேண்டிய கோயில்கள் எத்தனை, தூர்வாரப்பட வேண்டிய குளங்கள் எத்தனை இருக்கு?
குளங்கள்? குளங்களை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு குளங்கள் எங்களிடம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் குளங்கள் சீரமைக்கின்ற பணி, நானூற்றி ஐம்பது குளங்கள் சீரமைக்கின்ற பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சங்க காலத்தில் சொல்லுவார்கள், அசோகர் மரம் நட்டார், குளங்களை வெட்டினார் அப்படி என்று. இந்த அசோக சக்கரவர்த்தியாக இருக்கின்ற எங்கள் முதல்வர் இந்த ஆட்சியிலும் நான்கு குளங்களை புதிதாக வெட்டியிருக்கின்றார். நான்கு குளங்களையும் தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆக அந்த வகையில் குளங்கள் மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் திருத்தேர் மழையிலும் நினைய மழையிலும் வெயிலிலும் நனைந்தபடி இருந்த திருத்தேர்களுக்கு அன்றைக்கு முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்பார்கள். இன்று தேர்களுக்கு தேர் பாதுகாப்பு கொட்டகை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றால் மிகையாகாது. அந்த வகையில் இதுவரையில் எழுநூறு திருக்கோயிலே இருக்கின்ற திருத்தேர்களுக்கு கொட்டகை அமைத்து தந்திருக்கின்றார். ஆன்மீக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இந்து சமய அறநிலைத்துறை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து தற்போது நடைபெறுகின்றது போல் திருப்பணிகள் எந்த காலத்திலும் நடைபெறவில்லை. இந்த ஜனவரி மாத இறுதிக்குள் நான்காயிரம் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பா நீங்க பாக்குறீங்களா? இப்ப புதுசா தீர்ப்புகள் வந்தா அந்த மலையினுடைய உச்சியில தீபம் ஏற்ற மாட்டேங்கிற முடிவை எப்படி எடுக்கிறீங்க? நீதிமன்றம் சொன்னாலும் அதை செய்ய மாட்டேங்கிற முடிவு கேள்வி.
நான் எதையாவது கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. எங்களை பொறுத்தளவில் இது சட்டத்தின் ஆட்சி. சட்டத்திற்கு அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்கின்றது. இறுதி வரையில் இன மத மோதல்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கு என்ன முயற்சி வேண்டுமானாலும் இந்த அரசு எடுக்கும். பிறப்பால் வேண்டுமென்றால் மதங்கள் பிரிக்கப்படலாம், ஆனால் வாழ்க்கை நெறிமுறைகளில் மதங்களை பிரிக்கக்கூடாது என்பது எங்களுடைய தலைவருடைய கொள்கை. நாம் அணிந்திருக்கின்ற இந்த உடை இது யார் தயாரித்தது என்று யாருக்கு தெரியும்? நாம் அருந்துகின்ற உணவு அது எந்த மதத்தினர் தயாரித்தது என்று யாருக்கு தெரியும்? ஆகவே ஒரு தாய் மக்களாக தமிழக மக்கள் ஒரு கொடையின் கீழ், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடையின் கீழ் நிற்பார்கள். அதற்கு சட்டப்படி சட்ட போராட்டம் நடத்தி மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டுவார் எங்களுடைய முதல்வர்.
மத பிரச்சனைகளை ஏற்படுத்த நீதி அரசர்களை படுத்துகிறார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை எப்படி பார்க்கறீங்க?
நீதியரசர்களுடைய தீர்ப்புகளுக்குள் நான் செல்ல தயாராக இல்லை. இந்த வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் செவ்வாய்க்கிழமை கூட இந்த வழக்கு நீதிமன்றத்திலே வர இருக்கின்றது. சட்டத்தின் பால் உறுதியாக இந்த ஆட்சி நிற்கும். சட்டத்தை நிலைநாட்டுவோம். சட்ட போராட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி காட்டுவார்.
ஒரு ஒரு
சார்,
துறை சார்ந்த அமை
சில நேரங்கள்ல வந்து ஒரு சில நேரங்கள்ல நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தா அடுத்த செகண்டே வந்து நடைமுறைப்படுத்துது காவல்துறை.
பாஜகவும் இந்து அமைப்புகளை கையில் எடுக்கிறாங்க.
ஆனா நேர் நீதிமன்ற அவமதிப்பு உடனே நாங்க நடைமுறைப்படுத்துறோன்னு கூட சொல்றாங்க. பல இடங்கள்ல ஆக்கிரமிப்பு அகற்றம் முதற்கொண்டு பல இடங்கள்ல. ஆனா இங்க மட்டும் காவல்துறை வந்து உடனே கேட்கலையே.
நண்பர் வந்து ஊடகத்துறையை சார்ந்த நிருபர் தான். அன்றைக்கு தொலைக்காட்சியில் அவர் இருந்திருக்க மாட்டார் என்று நினைக்கின்றேன். தொலைக்காட்சியை பார்த்திருந்தால் இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீர்கள். ஒரு அசாதாரண ஒரு அசாதா நீ இல்லை நிருபர் கேட்கும்போது அதுக்கு பதில் சொன்ன பிறகு திருப்பி கேட்கணும்.
இல்ல, நான் கேட்கறது வந்து அது கிடையாது. நான் கேட்க வந்தது, நான் வந்து ஒரே நான் சொல்லிக்கிறேன், நீங்க வந்து அதை அதை கேட்டுக்கங்க. இல்ல இல்ல நான் கேட்க வந்தது நல்லா புரிஞ்சுக்கங்க.
இல்லை இல்லை நீங்கள் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி பேசினா எப்படி?
ஏன்னா நான் வந்து இல்ல இல்லைங்க, நான் கேட்கறது நீதிமன்ற அவமதிப்புன்னு சொன்னா இல்ல இல்ல நீங்க அதுக்காக சொல்றேன் நான்.
சரி, நீ கேளுங்க, நீ பேசுங்க.
பாஜகவும் இந்து அமைப்புகளும் பெருசா கையில எடுக்கிறாங்க.
இல்ல, நம்ம அந்த நீதிமன்றம் அவமதிப்பு
நாலு கட்சி இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க திருப்பரங்குன்றம். அவங்களோட விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? முழுக்க முழுக்க அவங்க
நேற்றைக்கு பார்த்தால் மதுரையிலே இந்த தீபமேற்றும் நிகழ்ச்சிக்கு போராட்டம் நடத்த முற்பட்டார்கள் நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஒரு பிரிவினர். ஆனால் பொதுமக்களாக வெகுண்டெழுந்து அந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலை. அந்த போராட்டம் கடையடைப்பு போராட்டம். ஒரு கடைகள் கூட அடைக்கப்படவில்லை. கார்த்திகை தீபம் முடிந்த பிறகு இரண்டு மூன்று நாட்கள் கிரிவல பாதையை பயன்படுத்துவார்கள். திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் வழக்கத்தை விட அதிகமான அளவிற்கு கிரிவல பாதையில் பக்தர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த போராட்டங்கள் அத்தனையுமே ஆன்மீக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இதை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை கணக்கிட்டு கொண்டிருக்கின்றார்கள். வடபுலத்திலே நடந்தது போல் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்காதா என்று. இது திராவிட மண், இது பெரியார் மண். அத்தனையும் சமாளித்து மீண்டும் இரண்டாவது முறையாக எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரியணையில் ஏறுவதை இப்படிப்பட்ட சூழ்ச்சி சூதுகளை முறியடித்து நிச்சயம் இரண்டாவது முறை முதல்வராக அமர்வார். அவருடைய இந்த எண்ணங்கள் நிச்சயமாக ஈடேறாது.
நீங்க அங்க போய் பார்வையிட இருக்கீங்களா சார்?
போராட்டக்காரர்களை கைது பண்ணதும்
துறை சார்ந்த அமைச்சரா நீங்க அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க திருப்பரங்குன்றம் நீங்க எதுவும் போவீங்க?
கண்டிப்பாக உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவோம்.
சார், போராட்டக்காரர்களை கைது பண்ணதும் அந்த பகுதி மக்கள்லாம் கைத்தட்டி வரவேற்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
நீங்க டூர் எங்க ஆன்மீக டூர் கூட்டு போறேன்னு நினைச்சேன். ஆன்மீக டூர் எங்கேயோ போகுது.
என்பா
போராட்டக்காரர்களை கைது பண்ணதும் அந்த இரவு கைது பண்ணதும் அந்த பகுதி மக்கள்லாம் கைத்தட்டி காவல்துறைக்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த தருணம் எப்படி பாக்குறீங்க?
அது நிருபர்கள் தான் அதை வெளியே கொண்டு வரணும். முழுக்க மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். அதை தான் நான் சூசகமாக சொன்னேன். திருப்பரங்குன்றத்திலே இன்று வரையில் மூன்று நாட்களாக தொடர்ந்து தீபம் ஏற்றப்பட்ட நாளிலிருந்து லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கிரிவலம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். திருவண்ணாமலையிலே முப்பத்தி ஐந்து லட்சம் மக்கள் அன்றைக்கு கார்த்திகை தீபத்திலே பங்கேற்றிருக்கின்றார்கள். அறுபத்தி ஆறு கோயிலே உச்சியின் மீது ஏற்றப்பட்ட விளக்கு தரிசனத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இவர்கள் யார் என்று நீங்களே பாருங்கள். மக்களை பிரித்தாளுகின்ற சூத்திரதாரிகள் இவர்கள்.
பாஜக
நிறைய ஆயிடுச்சு. ஒரு அறுநூத்தி இரண்டு பேரை பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற லட்சோப லட்ச மக்கள் கூடுகின்ற வாரணாசிக்கு, அதுவும் மூத்தோர்களை அழைத்து செல்வது என்பது எவ்வளவு சிரமமான பணி என்று தெரியும். இந்த பணிக்கு முழுவதுமாக அரசு மானியம் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நன்றி. இதை செயல்படுத்த திட்டமிட்டு தந்த எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களுக்கும், எங்கள் துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களுக்கும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர்கள் லட்சுமணன் அவர்களுக்கும், மங்கையர்கரசி அவர்களுக்கும், துறையினுடைய அவர்களுக்கு உதவியாக வந்திருக்கின்ற இணை ஆணையாளர்கள் ரேணுகா அவர்களுக்கும், முல்லை அவர்களுக்கும், மோகனசுந்தரம் அவர்களுக்கும், குறிப்பாக எங்களுடைய இந்த அழைப்பினை ஏற்று இந்த வழி அனுப்புகின்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற காளிகாம்பாள் திருக்கோயிலுடைய சிவாச்சாரியார் அன்பிற்கினிய காளிதாஸ் அவர்களுக்கும், இதை நல்ல முறையில் பிரசுரிக்க இருக்கின்ற இந்த ஆட்சியுடைய திட்டங்களை மக்களிடம் எடுத்து செல்ல இருக்கின்ற ஊடகத்துறையினருக்கும், குறிப்பாக ரயில்வே நிர்வாகத்திற்கும் நன்றி, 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 நன்றி.